எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே சந்தோஷத்தை தானே தேடிட்டு இருக்கோம். ஆனா நாம நினைக்கிற சந்தோஷம் உண்மையிலே சந்தோஷம் தானா? இன்னைக்கு நாம அந்த சந்தோஷத்தையே ஒரு புது கோணத்துல பார்க்க போறோம். அதாவது என்னைக்கும் நம்மள விட்டு போகாத ஒரு மகிழ்ச்சிய பத்தி. வாங்க ஆரம்பிக்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப ஆசைப்பட்டு போன ஒரு ட்ரிப், இல்ல நண்பர்களோட ஒரு சூப்பரான ஈவினிங், இதெல்லாம் முடியும் போது மனசுக்குள்ள லேசா ஒரு ஃபீலிங் வருமே, அச்சச்சோ முடிஞ்சு போச்சேன்னு. அந்த மாதிரி எப்போவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, அந்த சந்தோஷமான நிமிஷத்தை நினைச்சு பார்த்தாலே இப்போ ஒரு சின்ன சோகம் வருதே இல்லையா? ஏன் அப்படி? சந்தோஷமான நினைப்புகள் ஏன் நம்மள வருத்தப்படுத்தணும்? என்ன காரணம்?
நம்ம இந்த கேள்விக்கான ஒரு ஆழமான பதில ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தெய்வீக திரட்டு அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து தான் பார்க்க போறோம். கண்டிப்பா இது சந்தோஷத்தை பத்தின நம்ம பார்வைய மாத்த வாய்ப்பிருக்கு.
ஓகே, அப்போ இந்த புத்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா, அசாசா ரெண்டு விதமான சந்தோஷத்தை பத்தி பேசுறாங்க. ஒன்னு, நம்ம டெய்லி லைஃப்ல அனுபவிக்கிற சாதாரண சந்தோஷம், அதாவது உலக இன்பம். இன்னொன்னு, அதை விட ரொம்ப ஆழமான நிலையான ஒரு நிலை, அதுதான் பேரின்பம்.
சரி, முதல்ல நமக்கு நல்லா தெரிஞ்ச இந்த உலக இன்பத்தை பத்தி கொஞ்சம் பாப்போம். அது ஏன் நம்ம கிட்ட நிரந்தரமா இருக்கிறதில்ல?
நீங்க எந்த ஒரு உலக சந்தோஷத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல போயிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். யோசிச்சு பாருங்க, திகட்ட திகட்ட ஸ்வீட் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதே கதை தான்.
சிம்பிளா சொல்லணும்னா இந்த மாதிரி சந்தோஷம் எல்லாம் பெர்மனன்ட் கிடையாது. கடலால மாதிரி தான், வரும் போகும், எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த புத்தகம் சொல்லுது. என்னன்னா, நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு உலக சந்தோஷமும் அது முடியும் போது ஒரு சின்ன வலியையோ ஒரு சோகத்தையும் விட்டுட்டு போகுமா. ஐயோ முடிஞ்சிடுச்சே அன்னு நாம ஃபீல் பண்றோம்ல, அதுதான்.
ஓகே, உலக இன்பம் இப்படி இருக்குன்னா அப்போ அந்த பேரின்பம் அது இதிலிருந்து எப்படி டோட்டலா வேற மாதிரி இருக்கு? வாங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பாத்திரலாம்.
இங்க பாருங்க, இது ரெண்டுக்கும் எவ்ளோ வித்தியாசம்னு. உலக இன்பத்துக்கு ஒரு லிமிட் இருக்கு, ஆனா பேரின்பம் அப்படி இல்ல, அது வளர்ந்துகிட்டே தான் இருக்குமா. உலக இன்பம் சோகத்துல முடியுது, ஆனா பேரின்பத்துல லாபம் நஷ்டம்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லையா. ஏன்னா அது தெய்வீகமானது, ரொம்பவே தனித்துவமானது.
அப்போ இந்த பேரின்பத்தை இவ்ளோ ஸ்பெஷல் ஆக்குறது எது? இந்த கேள்விக்கான பதில் அது எங்கிருந்து வருதுங்கிறதுல தான் இருக்கு.
அப்போ பேரின்பத்தோட உண்மையான சோர்ஸ் என்ன? வாங்க அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
பேரின்பம்ங்கிறது தெய்வீகத்திலிருந்து உருவாகுது. அதாவது நம்மளோட ஆழமான உள் மனசுலிருந்து நேரா வருது. ஒருத்தர் அந்த இறை நிலையோட, அந்த அமைதியான மூலத்தோட எந்த அளவுக்கு ஆழமா கனெக்ட் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு இந்த பேரின்பம் தானா அதிகமாகுமா?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பேரின்பங்கிறது நம்ம வாழ்க்கையில வர்ற வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் மாதிரியான வெளி விஷயங்களை நம்பி இல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி அசைக்க முடியாத ஒரு உள்நிலை. பாத்தீங்களா, இந்த வரி அதை எவ்ளோ அழகா சொல்லுது. பேரின்பத்துல வெளியில என்ன நடந்தாலும் அது பாதிக்காது. அது ஒரு கம்ப்ளீட் ஸ்டேட்.
சரி, நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பேரின்பம் எப்படி வளருதுங்கிறத பத்தி ரொம்ப அழகான ஒரு உருவகத்தோட முடிக்கிறாங்க.
நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த உலக சந்தோஷங்கிறது ஒரு சோப்பு பபிள் மாதிரி, திடீர்னு வரும், சட்டுன்னு போடும்.
ஆனா பேரின்பம் அப்படி கிடையாது. தாயுமானவரோட இந்த வரிகள்ல சொல்ற மாதிரி அது வாடவே வாடாதான். அதுக்கு பதிலா ஒரு பூ மாதிரி இன்னும் இன்னும் மலர்ந்துகிட்டே இருக்குமா. அது ஒரு முடிவே இல்லாத மலர்ச்சி.
சரி, இப்போ இந்த முழு விஷயத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. நீங்க அனுபவிக்கிற சந்தோஷத்தோட உண்மையான மூலம் எதுன்னு நினைக்கிறீங்க? அது அப்பப்போ வந்து போற ஒன்னா, இல்ல என்னைக்கும் மலர்ந்துட்டே இருக்கிற ஒன்னா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.